ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளோட தப்புகளை எல்லார் முன்னாடியும் சுட்டி காமிக்கிறாங்க, இல்லை நம்ம ரொம்ப அப்செட்டாக இருக்கிறப்போ அதை குத்தி குத்தி காமிக்கிறாங்க அப்படின்னா அவங்க நம்மளுக்கு முக்கியமானவங்களாக இருக்க வாய்ப்பில்லை. அதாவது நம்ம கூடயே இருந்து நம்மளை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம தனியாக இருக்கிறப்போ நம்ம செஞ்ச தப்புகளை சுட்டி காட்டுவாங்களே ஒழிய எல்லார் முன்னாடியும் சுட்டி காமிக்க மாட்டாங்க. மற்றவங்க முன்னாடி நம்மளை விட்டு கொடுக்கவும் மாட்டாங்க, என்ன விஷயம் நடந்தாலுமே. ஸோ அந்த மாதிரி இருக்கிற நபர்கள் மேலே நம்ம இமோஷ்னலாக அட்டாச்மெண்ட் வச்சுக்கலாம். அவங்க ஏதாவது கமெண்ட்ஸ் கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் ஃபீல் பண்ணுறது ஓகே. மற்றபடி நம்மளை மட்டம் தட்டணுமே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க, எப்படா குத்தம் கண்டுபிடிக்கலாம்னு நினச்சி சொல்கிறவங்க கமெண்ட்ஸ் மேலே ரொம்ப அக்கறை கொடுக்காம நம்ம முன்னேறிட்டே போகலாம். அதை நீங்கள் இக்னோர் பண்ண ஆரம்பித்தாலே, அவாய்ட் பண்ண ஆரம்பித்தாலே நம்ம சந்தோஷம் நம்மக்கிட்ட தான் இருக்கும்.